வணக்கம். சற்று முன் வெளியான விழிப்புணர்வு செய்தி. மொபைல் ஃபோனில் பேசிக்கொண்டே குழந்தையை ஃப்ரிட்ஜில் வைத்த தாய், பின்னர் நடந்தது என்ன? இன்றைய நவீன தொழில்நுட்ப யுகத்தில் செல்போன் இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலை வந்துவிட்டது. அதிலும் குறிப்பாக சில ஸ்மார்ட் ஃபோனுக்கே அடிமையாகிவிட்டனர். இப்படி இருக்கிற நிலமையில செல்ஃபோனை வந்து நல்லா நோண்டிக்கிட்டு ஃபோனை ஃபோ காய்கறின்னு நினச்சிட்டு பிள்ளையை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவும் இருக்குது. ஸோ இதான் அந்த வீடியோ. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து என்ன சொல்கிறேன்னு நினைப்பீங்க. ஸோ காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவில் அந்த பெண் ஃபோனில் பேசி கொண்டிருப்பதையும் அவர் அருகே குழந்தை விளையாடி கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. பின்னர் அவர் ஃபோன் பேசிக்கொண்டே காய்கறிகளை நறுக்குகிறார். பின்னர் அந்த பெண் கவனக்குறைவாக காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் வைப்பதற்கு பதிலாக தனது குழந்தையை அதில் வைத்து விடுகிறார். அதன் பிறகும் தான் என்ன செய்தோம் என்று தெரியாமல் தொடர்ந்து ஃபோன் பேசி கொண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு தான் குழந்தையை காணோம் அப்படின்னு அவங்க குழந்தையோட அப்பா கேட்கும்போது தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தையோட அப்பா என்ன பண்ணுறாருன்னா, சின்ன சின்ன சவுண்டு வருது, அதை நல்லா கூர்மையாக கவனிக்கிறாரு. ஸோ கவனித்து கடைசியில் ஃப்ரிட்ஜை திறக்கிறாரு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஸ்கிரிப்டட் வீடியோ மாதிரி தான் தெரியுது. இது வந்து உண்மையில் நடந்த மாதிரி தெரில. பட் இது எல்லாம் இது விஷயம் உண்மை தான். நிறைய பேர் இப்படி வந்து பண்ணுவாங்க. அது குழந்தையா இருந்தாலும் சரி, ஏதோ இருந்தால் விஷயமா இருந்தாலும் சரி, காய்கறியை கொ குழம்புக்குள்ளே போடுறதுக்கு ஃபோனை குழம்புக்குள்ளே கூட போடுவாங்க. இந்த மாதிரி மாற்றி கூட பண்ணுவாங்க. இது உண்மையான விஷயம். பட் இந்த வீடியோ பார்க்கும்போது ஸ்கிரிப்டட் மாதிரி தெரியுது. ஸோ இந்த பார்த்தீங்களா, அது குழந்தைய ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம இதில் ப்ளே பண்ண முடியாது. இதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ட்விட்டரில் ப்ரோஃப் சீம்ஸ் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஸோ அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். மார்ச் முப்பதாம் தேதி அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் இந்த வீடியோ ஓடுது. தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ட்விட்டரில் ப்ரோஃப் சீம்ஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த அவரோட அக்கௌண்ட் வரும். அதில் வந்து ஒரு மார்ச் முப்பதில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.